திருக்கோயில் அருள்மிகு கோரக்க சித்தர் ஜீவ சமாதி பீடம். கோயிலுக்குள்ளே நுழைகிறோம். கொடிமரம் அத்துணையும் தங்க முலாம் பூசப்பட்ட நிலை. ஒவ்வொரு அகஸ்திய சித்தர், ஒவ்வொரு 18 சித்தர்கள் படங்கள் பெரிய அளவில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சித்தர்களுக்கு கீழேயும் அவருடைய பெயர்கள், வாழ்க்கை குறிப்பு காணப்படுகிறது. திருமூலர், போகர். ஆனால் ஒன்று, அவர்கள் வாழ்நாளை பற்றிய குறிப்பு சற்று கருத்து முரண்பாடு உடையதாக தோன்றுகிறது என்னை பொறுத்தவரையிலே. மச்சமுனி ஏனென்றால் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார். நாள், மாதம், ஆண்டு வரை அவர்கள் சொல்லுகிறார்கள். இத்தனை நாள் வாழ்ந்தார்கள், இத்தனை ஆண்டு, இத்தனை மாதம், இத்தனை நாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே கொஞ்சம் கருத்து வேறுபாடு எனக்கு உண்டு. புலிப்பாணி, புலியின் மேலே ஏறிக்கொண்டு செல்வதாக போடப்பட்டிருக்கிற செய்தி அது. 18 சித்தருடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கிற பொழுது அதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். பாம்பாட்டி சித்தர், இவர் உட்கார்ந்து தியானம் செய்த இடத்திலே பாம்பு புத்து எழுந்ததாக சொல்லுவார்கள். கமலமுனி என்கின்ற சித்தர், இடைக்காடர், குதம்பை சித்தர். குதம்பை சித்தர் என்பது ஒரு பெண்பார் சித்தர் என்பது போகர் கூறுகிற ஒரு செய்தி. அது பலர் அறிய மாட்டார்கள். சுந்தரர் என்பதுதான் காலப்போக்கில் பின்னாடி திருமூலர் என்று ஆனது என்று சொல்லுவார்கள். ராமதேவர் தான் யாக்கோப்பு என்று பின்னாலே அழைக்கப்பட்டவர். சட்டநாத பட்டர், அழுகண்ணர், கண்ணில் நீர் வழிந்த வண்ணம் இருக்கும் என்று சொல்லப்படும். புல் நாக்கு ஈசர் என்பதுதான் புண்ணாக்கீசர் என்று ஆனது. புண்ணாக்குக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. தேரையர். இப்படி ஒவ்வொரு 18 சித்தர்களுடைய வடிவங்கள் காணப்படுகிறது. OS Maniyan என்கின்ற முன்னாள் அமைச்சர், அதிமுக அமைச்சர், அவர்தான் திறந்து வைத்தார் போயிருக்கிறது. ஜீவானந்தம் என்கிறவர் தான் தற்பொழுது இருக்கின்ற ஆட்சிக்குழுவின் தலைவராக இருக்கிறார். அவரைத்தான் இதற்கு முன்னாலே சந்தித்து அவர் இல்லத்திலே சந்தித்து உரையாடினோம். அன்னதான கூடம். அன்னதானத்திற்கு வெளியிலே இருந்து உணவு வருகிறது. ஊருள் சென்று இவர்கள் இடுகின்ற அந்த உணவை எல்லாம் திரட்டி கொண்டு வந்து இவர்கள் தயார் செய்கின்ற உணவோடு கலந்து நண்பர்களுக்கு தருகிறார்கள். கோயில் கருவறையின் சுற்றுப்புற பிரகாரம் இது. தியானம் செய்கிறார் பக்தர். இதுதான் கோயிலுக்கு அருகே இருக்கின்ற தியான மண்டபம். இந்த மண்டபத்திலேயும் 18 சித்தர் படங்கள் காணப்படுகின்றன. கோரக்கருடைய சிலை. இந்த படங்கள் எல்லாம் சற்று வித்தியாசமான முறையிலே வரையப்பட்ட படங்களாக காட்சி அளிக்கின்றன. கவர்ச்சிகரமான முறையிலே கீற்று ஓவியம் போல காணப்படுகிறது. நிசப்தமான தியான மண்டபம். பூசை நடக்கிறது. நாம் சந்தித்த தலைவர், உதவியாளர் இருக்கிறார்கள்.